வினைப்பயன்கள் நீங்கி இறைவனை ப அடைய விதி போலும் உந்து என்று துவங்கும் திருச்செந்தூர் முருகன் திருப்புகழ். விதி போலும் உந்த விழியாலும் இந்து நுதலாலும் ஒன்றி இளைஞோர்தம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாளும் என்று மொழிமாதர் இருளாய துன்பம் மருள்மாயை வந்து எனையீர்வதென்றும் ஒழியாதோ மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமலமுண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பூ தருபாலா அதிமாயமொன்றி வருசூரர் பொன்ற அயில்வேல் கொடன்று பொரும்வீரா அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே.